நீங்க ஒரு ட்வீட்டு கொடுக்குறீங்க. அந்த ட்வீட்டுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நிறைய விமர்சனம்.
எதிர்ப்பு வந்துருச்சு. இந்த சதி வேலையை பாஜக செய்யலனே கூட வச்சுக்கோங்க.
எதற்கு காஷ்மீரும் ஜம்முவை மட்டும் குறி வச்சு தாக்கப்படணும்?
இன்னொன்னு, நம்ம ராணுவ வீரர்கள் ஒரு முஸ்லீம் வந்து வண்டியில கட்டி வச்சு கொடூரமான தாக்குதல்களை சொந்த மக்கள் மேல அதிகார வர்க்கமும் நடத்தியிருக்கு. மாலேகான் குண்டுவெடிப்பு, அவுரங்காபாத் குண்டுவெடிப்பு, தாஜ் ஹோட்டலுக்குள்ள சுட்டதுனால அவர் சாகல.
தாஜ் அட்டாக்.
இந்தியாவுல 48கள்ல இருந்து நீங்க பண்ண அயோக்கியத்தனம் எங்களுக்கு தெரியாதா? ஏ இது நீங்க போட்டதாயா, நீங்களே மக்களை கொண்டு உடனே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா? நான் அறிவாளி, நான் ஒத்துக்க மாட்டேன். பிரதமர் எங்கேயாவது இலை விழுந்தா போக மாட்டாரே. அவங்க படிக்கிற காலகட்டத்துல அண்ணா பெரியார்லாம் நேரடியா பார்த்தவங்க அவங்க. ஜெயலலிதா அவங்க பீரியட்ல டிஸ்மிஸ் ஆனவங்க. ஐயா கலைஞர் வந்து 8ஆம் வகுப்பு. கல்வியால எல்லாத்தையும் மாற்ற முடியும் நம்புன தாத்தா சொத்து யாருக்கு? பேரனுக்கு.
பேரனுக்கு.
அப்படிதானே இருந்தது.
Unlimited Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உரையாடலில் இருக்கிறவங்க தந்தை periyar அவர்களுக்கு எத்தனையோ பேத்திகள் இருப்பாங்க. இந்த பேத்தி வந்து அவங்களோட கொள்கையை பிடிமானமாக பிடிச்சு வச்சு இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பல பிரச்சனைகளை சந்திச்சாலும் ஆனாலும் உறுதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் களத்தில் நிப்பண்டா அப்படின்னு சொல்லி நவீன வீர வேலு நாச்சியார் மாதிரி இருக்கிறவங்க தான் நம்மளுடைய sundaravalli மேடம். அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு கலந்துரையாடல் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். குறிப்பாக இப்போ சமீபத்தில் நடந்த அட்டாக்கை பற்றியும் பேச போகிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி உங்களுக்கு, நான் ஃபஸ்ட்டு இந்த இதுக்குள்ளெல்லாம் வரல, உங்களுக்குள்ள இந்த திராவிட சிந்தனைகள், இந்த பெரியாரிசம், இது எப்படி உங்களுக்கு கலந்து உள்ளே வந்துச்சு?
ஆக்சுவலாக நான் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர். periyar வந்து என்னுடைய அடையாளம். என் நிலத்தினுடைய அடையாளமே periyar தான். நாங்கள்லாம் இன்னைக்கு படிச்சிருக்கோம். எங்கள் அம்மா முதல் பட்டதாரி.
ஓ
எங்கள் அம்மா MA MEd, government school teacher. So அவங்க படிக்கிற காலகட்டத்தில் அண்ணா பெரியார்லாம் நேரடியாக பார்த்தவங்க. அவங்க பார்த்து படித்து ஒரு கூலி தொழிலாளியோடைய புள்ள, ஒரு மில் தொழிலாளியோடைய புள்ள அடித்து ஜெயிச்சு வந்தவங்க அம்மா. ஸோ நான் வந்து கல்லூரியில் படிக்கும்போது மாணவர் சங்கத்துடைய தலைவரானேன்.
ஓ
அதுலேருந்து என் அரசியல் பயணம் ஆரம்பிச்சது. அந்த மாணவர் சங்கத்திலேருந்து வந்தது, எழுத்தாளர் சங்கத்தில் பயணிச்சது, வாசிப்பை இன்னும் ஆழப்படுத்துச்சு. எங்கள் அம்மா எங்களை வாசிக்க வச்சுட்டாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே வாசிக்க பழகிட்டோம். அப்புறம் அந்த வாசிப்பை அரசியல் படுத்தியது இயக்கங்கள். அதுல இருந்து periyar, அம்பேத்கர், மார்க்ஸு கடுமையான ரீடிங் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு 5000 6000 புத்தகம் வைக்க இடம் இல்லாம தூக்கி வச்சுட்டு பெட்ரூம் ஃபுல்லாக புத்தகமாக தான் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த வாசிப்பு, இந்த அரசியல் சார்ந்த புரிதல், தொடர்ந்து உரையாடுவது நண்பர்களோடு, இதுதான் ஒரு தெளிவான பார்வையை கொடுத்துருக்கு, தைரியத்தை கொடுத்துருக்கு. இந்த தைரியம் வந்து எங்க அம்மாட்ட இருந்து வந்தது. அவங்களும் ஸ்டபானா நின்று போராடுறவங்க.
ரிட்டையர்ட் ஆகுற காலத்துல கூட ஆசிரியர்களுக்கான போராட்டத்துல கலந்து டிஸ்மிஸ் ஆனவங்க அம்மா.
ஓ ஓ ஓ.
ஜெயலலிதா அவங்க பீரியட்ல டிஸ்மிஸ் ஆனவங்க. டிஸ்மிஸ் ஆயிட்டு எழுதி கொடுக்க மாட்டேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பயங்கரமா போராட்டம் பண்ணவங்க. ஸோ அதுல இருந்து நம்மளும் கத்துக்கிறோம்ல.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ பெரியாரிசம் அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் ஒரு பயம் ஒன்று இருக்கு இல்லையா? பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் எதுக்குப்பா? இன்றைய காலகட்டங்களை விட்டுருவோம். நம்ம அப்ப இருக்கும்போது எல்லாருக்குமே அன்றைய காலத்துல ஒரு மிகப்பெரிய ஊக்கமா இருந்த ஒரு புத்தகம் பெண் ஏன் அடிமையானால்.
பொதுவா
நிறைய சிந்தனைகள், நிறைய கருத்துகள், புதுசு புதுசா யோசிக்க வச்ச ஒரு புத்தகம். ஸோ அந்த புத்தகத்துடைய தாக்கத்தினால நீங்க திரும்ப அரசியலுக்குள்ள எப்படியாவது ஏன் இந்த வார்த்தைகள்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல எல்லாத்தையும் தாண்டி நான் உடச்சு இப்படித்தான் வரணும்னு முடிவு பண்ணி உள்ள வந்தீங்களா அரசியலுக்கு?
நீங்க வாசிப்பு ஒரு மனிதனை வந்து எழுத்து உட்கார வைக்கும், ஏதோ ஒரு இடத்துல நம்மளை சரி பண்ணும், செதுக்கும், கேள்வி கேட்க வைக்கும், புதிதா ஒன்றை யோசிக்க வைக்கும்.
ஏதோ ஒரு இடத்துல செதுக்கும்.
நீங்க periyar வந்து 4ஆம் வகுப்பு தான், ஐயா காமராஜர் 6ஆம் வகுப்பு, ஐயா கலைஞர் வந்து 8ஆம் வகுப்பு. ஆனா இவங்க 3 பேரும் இந்த சமூகத்துக்கு செஞ்சது மிகப்பெரிய வீச்சா செஞ்சிருக்கிறாங்க. ஏன் செஞ்சாங்கன்னா இவங்கெல்லாம் வாசிப்பாங்க, வாசிப்பு பழக்கம் இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே.
ஆமா.
படிக்கல அப்படின்றது எல்லாரும் சொல்றாங்க, படிக்காத மேதை அப்படிலாம் இல்ல, வாசிச்ச மேதைகள். அவங்க அன்றாடம் உலக அரசியலை வாசிச்சவங்க, அவங்களுக்கு அந்த தெளிவு இருந்தது. இது நம்ம வாசிக்கும் போது அதுல ஆச்சரியம் இருக்கு. 38கள்ல 30கள்ல பெண் விடுதலை பேசுறதெல்லாம் எவ்வளவு பெரிய அது 100 வருஷத்துக்கு முன்னாடி. நாங்களாம் 80 90கள்ல பேசுறோம். 80கள்ல ஸ்கூல்ல குழந்தைங்க நாங்க, 90கள்ல கல்லூரி படிக்கும் போது நாங்க பேசுறதுக்கும் 30கள்ல பேசுறதுக்கும் மலைக்கும் அடுக்குமான வித்தியாசம். நாங்களாம் 4 வேல போயிட்டு இருக்கிறவங்க. ஆனா 1 வேல போகும்போது ஒரு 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 சின்ன ஒத்தையடி பாதையில போயிட்டு இருக்கும்போது அவங்க பட்டா இருக்கலையா அந்த பாதை
கல்வி அறிவுங்கிறது ரொம்ப குறைவா இருந்த காலத்துல சிந்தனையை வளர்த்து விடுறதுங்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். நீங்க எத்தனை அவமானப்பட்டிருப்பாங்க. நீங்க புதுசா, நீங்க காலங்காலமா உங்க மூளையில திணிக்கப்பட்டிருக்கிற சிந்தனை நம்பிக்கைகளை உடைக்கிறதுன்னு இருக்குல்ல, அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா சார், அவசியம்.
அப்ப அதை உடைச்சு ஒரு சமூகத்தை நம்ப வச்சு அதுக்கு எதிராக நிக்க வைக்க ஒருத்தரால முடியும் அப்படின்னா அதை தந்தை periyar சாதிச்சு காட்டினாரு. கல்வியால எல்லாத்தையும் மாற்ற முடியும் நம்பின ஐயா கர்ம வீரர் காமராஜர் அதை சாதிச்சு காட்டினாரு. சமூக நீதியால் எல்லாத்தையும் மாற்ற முடியும் நம்பின கலைஞர் தான் பெண்களுக்கான இந்தியாவிலே முதல் முதல்ல எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தவர். இது ஐநா சபை ரிப்போர்ட் சொல்லுது.
ஓகே.
குடும்ப சொத்துல, மரபு சொத்துல, மரபு ரீதியா தாத்தா சொத்து யாருக்கு, பேரனுக்கு, அப்படிதானே இருந்தது.
பேரனுக்கு. ஆமா.
முதல் முதல்ல மரபு சொத்தை உடைச்சு பேத்திக்கு கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் இயற்றுனாங்க. அவங்க ஒரு புள்ளி விவரம் எடுக்கும்போது ஆச்சரியம், தமிழ்நாடும் கேரளாவும் ஆந்திராவும் தான் மரபு சொத்துக்களை பெண்களுக்கு கொடுக்குறாங்க தென்னிந்தியால. வட இந்தியால சொத்தே இல்லை, கொடுக்கறதும் இல்லை.
இங்க அது இந்த பாரம்பரியத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் வலிமையானதா இருக்கு, சித்தாந்த தெளிவோட இருக்கிறனால ஒரு அது தன்னை வளர்த்து எடுத்துட்டு வருது. எங்களை மாதிரி ஆட்கள் அதனோட சேர்ந்து பயணிக்கிறோம்.
ஓகே. இப்போ கலைஞர் ஐயா எல்லாத்தையும் நம்ம பேசுகிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை ஒன்று இருக்கு. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு இந்த அரசியல் இதற்கு முன்னாடி வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய எதிரி அப்படின்னு சொல்ல போனால் ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக இப்படின்ற இரண்டு கட்டங்கள் இருந்த காலம் போய் இப்போ திமுக பாஜக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சா, இல்லை அதிமுக பொலிவிழந்துருச்சா, என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லாருமே பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வெறும் பாஜக பாஜக, பிரதமர் modi பாஜக, இல்லை தமிழ்நாட்டு அரசியல் அண்ணாமலை, இப்படியே போய்கிட்டு இருக்கே. ஆனால் இதை தாண்டி ஒரு காலத்தில் நம்ம பேசப்பட்ட விஷயங்கள் வேற இருந்துச்சு. இன்னைக்கு வந்து வேறு பேசுகிற விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு. பாஜக அப்படிங்கிறது வந்து இந்த பூர்வீகம் கிடையாது. பூர்வீகமே இல்லாத ஒரு கட்சிக்காக இன்னைக்கு ஒரு பெரிய பல பல பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி எதிர்த்து பேசுறதே இது சரின்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலா இது கட்டமைக்கப்பட்ட ஒரு உருவம் தான். கட்டமைக்கப்பட்ட உருவம்னா என்னன்னா, எனக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, எனக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய கூட்டத்தை நான் வச்சிருக்கேன். 35 லட்சம் வாட்ஸ்அப் குரூப் மட்டும் வச்சிருக்கிற ஒரே அரசியல் கட்சி பாஜக. 35 லட்சம் யோசிங்க, WhatsApp group வச்சிருக்கிறாங்க.
WhatsApp group.
அதோட சமூக வலைத்தளங்கள்ல பல கோடி ரூபாய் செலவழிக்கிறவங்களும் பாஜக தான். நீங்க ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்தா கூட 48 கோடி ரூபாய் வெறும் ஒரு வருஷத்துக்கு செலவழிச்சிருக்காங்க சமூக வலைத்தளங்கள்ல இயங்குறதுக்கு. அப்போ சமூக வலைத்தளத்தை மிகச்சரியா பயன்படுத்துறாங்க. இது மாதிரியான அறிவியல் ஊடகங்களை ரொம்ப சரியா பயன்படுத்துறாங்க. கோடி மீடியாக்கள் அப்படின்னே ஒரு பேர் வந்திருக்கு. கோடி மீடியா அப்படின்னா என்ன தமிழ்ல? modi யின் மடியில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் என்று பொருள் கோடி மீடியா. அப்போ ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் வளைச்சு மிரட்டி அல்லது அவங்களோட சமரசம் பண்ணிக்கிட்டு அவங்க கூட இருக்கிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கு. இந்த எல்லாம் சேர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குது. அந்த கட்டமைப்பு என்னவா இருக்குன்னா, இங்க நாங்க தான், இங்க திமுகவுக்கு நேரடியா நான் தான் எதிரி அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த பக்கம் விஜய் வர்றாரு, திமுக தான் எங்க முதல் எதிரி அப்படின்னு அவரும் சொல்றாரு. இந்த பக்கம் வழக்கம் போல எப்பவுமே அதிமுக தான் எதிரா நிற்கும். ஆனா என்னன்னா, எடப்பாடியாரினுடைய தெளிவான அரசியல் தெளிவற்ற தன்மை அந்த கட்சியை பின்னுக்கு இழுத்திருக்கு. அதே மாதிரி ஜெயலலிதா போல கூட்டணியை யார் கூட வைக்கணும் அப்படின்ற தெளிந்த பார்வை இல்லை. அந்த கட்சியும் சின்ன பின்னமா உடைக்கப்பட்டிருக்கு பாஜகவால. பாஜகவால தான் உடைக்கப்பட்டிருக்குன்றது கூட புரிஞ்சுக்க முடியாத ஒரு கட்சியா அது மாறி போயிருக்கு. அது ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கிறனால இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு நாங்க தான் எதிரி, நாங்க தான் எதிரி அண்ணன் சொல்றாரு, அண்ணன் சீமான் சொல்றாரு, நாங்க தான் திமுகவுக்கு ஒற்றை எதிரி அப்படின்றாங்க. அப்போ ஊர்ல இருக்கிற எல்லா கட்சிக்கும் எதிரி திமுக, திமுக கூட்டணி, அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இந்த பாஜக பிம்பம் அப்படின்றது கட்டமைக்கப்பட்டதுன்னு ஏன் சொல்றேன்னா, அவங்களால எந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியல, பெரிய அரசியல் வெற்றியை இது பண்ண முடியல. அவங்களுக்கு இருக்கிற திறமைக்கும் அவங்களுக்கு இருக்கிற அணுகுமுறைக்கும் அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பரிவாரங்களுக்கும் பணத்துக்கும் பெரிய அளவுல ஜெயிச்சிருக்கணும். ஆனா அவங்களால எதையுமே ரிசல்ட் காட்ட முடியல. தமிழ்நாடு தான் 40க்கு 40 அடிச்சு தூக்கி ஓரமா உட்கார வச்சது பாஜகவை. ஆனா எப்படி இந்த பிம்பம் திரும்ப திரும்ப வருது? நாங்க தான், பாஜக தான் அடுத்து, நாங்க தான் அப்படின்னு. இது திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகிற உளவியலா மக்கள் மனசுல இதை ஒரு பிம்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக பாக்குது. ஆனா கள ரிசல்ட் வேற. நீங்க அதிமுக இந்த அடி வாங்கினாலும் திமுகவுக்கு அடுத்த ஓட்டு நிலை இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. நீங்க எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட என்னை கேளுங்க, எலெக்ஷன்ல திமுகவும் அதிமுகவும் தான் நேர் எதிராக நிற்பாங்க. அதிமுக மேல 1000 முரண்பாடு இருந்தாலும் அந்த தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள், உழைக்கிற மக்கள் அதிமுக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிமுக எதிரணியா நிற்குமே ஒழிய பாஜக அந்த இடத்த ஃபில் பண்ணும் அப்படின்றது இன்னைக்கு நடக்கிற காரியமே இல்லை.
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுல ரெண்டு விஷயங்கள் முரண்பாடா இருக்கு. பாஜக தரப்புல இருந்துமே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது அப்படின்னா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு சர்வதேச ஊடகத்தை எல்லாத்தையுமே கைக்குள்ள கட்டமைச்சு வச்சிருக்கு பாஜக அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? தமிழ்நாட்டிலேயும் ஒரு சில ஊடகங்களை திமுகவும் கட்டமைச்சு வச்சிருக்குன்ற குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. அதுக்கேத்தாப்புலையும் ஒரு சில செய்திகளை நம்மளும் பார்க்குற மாதிரி இருக்கே. அப்போ அந்த கட்டமைப்பு வந்து ஒரு சிறிய கட்டமைப்பு தானே. அப்போ அந்த கட்டமைப்புங்கிறதுல நீங்க எதை வச்சு இந்த விகிதாச்சாரத்தை பிரிக்கிறீங்க?
ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்லவா, நியூஸ் 7 இருக்கு, அது யாரு?
ம்.
அதிமுக காரங்களுடையது. புதிய தலைமுறை இருக்கு, அவர் பாஜகவோட சப்போர்ட்ல இருக்காரு. ஜெய, அது ஜெயலலிதா அவங்களுடைய. அப்புறம் இன்னொரு டிவி ஜெயா டிவி, அதுங்க அதிமுக சப்போர்ட்டு.
ம்.
நீங்க வேந்தர் டிவி, அது இவங்க சப்போர்ட்டு. புது அந்த அதுல இருக்கிற புதிய தலைமுறையோட இன்னொரு டிவி கூட இருக்கு, அது எல்லாமே அவங்களுக்கு.
புதிய தலைமுறை. ஆமா.
இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா சன் டிவி, கலைஞர் டிவி, இந்த ரெண்டு டிவியும் அவங்களுக்கு. நீங்க மதிமுகவுக்கு, சாரி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மக்கள் டிவி, அவங்களும் பாஜக சப்போர்ட். நீங்க வேற எந்த டிவி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
வெளிச்சம்,
வெளிச்சம் டிவி இருக்கு, வெளிச்சம் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டு.
அன்பு திருமாவளவன்.
நீங்க அப்ப பார்க்கும்போது Velicham TV VCK support, Kalaignar TV, Sun TV, இந்த 3 டிவி வேணா அரசியல் செய்தி போடுவாங்க. நீங்க ஜெயா டிவி கூட அரசியல் செய்தி போடுவாங்க. ஆனா பொது சேனலா தங்களை காட்டிக்கிறாங்க. தந்தி டிவி யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க, யாரை கொண்டாடுறாங்க? அவங்களும் எலெக்ஷனுக்கு முன்னாடி மாசம் மாசம் மக்களை சந்திச்சு நாங்க ஓட்டெடுப்பு வச்சோம், கருத்து கணிப்பு பண்ணோம், யாரு பிரைம் மினிஸ்டரா வருவாங்க அப்படின்னு போட்டுக்கிட்டே இருந்தாங்கல்ல. அப்ப நீங்க ஊடகங்கள்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கின்ற 90% ஊடகங்கள் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ற அல்லது பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஊடகங்கள். வெறும் 10% ஊடகங்கள், அது மூணே ஊடகம் தான் எனக்கு தெரிஞ்சு, அதுதான் இங்க இருக்கு.
இப்போ பாஜக மண்டை கழுவு பார்க்குதுன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டு மக்களை.
ஆமா, நீங்க பாஜக ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அவங்கள போல பிளான் எல்லாம் நம்ம போட முடியாதுங்க. அவங்கள போல பிளான் போட்டிருந்தோம்னா நம்ம அமெரிக்காவை பிடிச்சி அதிபரா உட்கார்ந்து இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு அடிப்பாங்க. ஆனா என்ன, தமிழக மக்கள் அரசியலாக இருக்கிறவர்கள். இங்க ஒரு அரசியல் ஸ்ட்ராங்கா விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசியலை உடைக்க முடியாம தான் திண்டாடிக்கிட்டு அவங்க வாட்டுக்கு வாய்ப்பந்தல் போட்டுட்டு இருக்கிறாங்க, கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பில்லை. நாங்க திரும்ப திரும்ப அரசியல் படுத்திக்கிட்டே இருப்போம் எங்க மக்களை.
சரி, இந்தியாவுடைய கடைக்கோடியில் இருக்கிற தமிழ்நாட்டில் அவங்களால முடியல. காஷ்மீர்ல கொண்டு போயிட்டு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அதுக்கு வந்து நாங்கள் பாகிஸ்தான்ல வந்து இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கொடுக்க மாட்டோம், என்னென்னமோ ஒப்பந்தம் எல்லாமே ரத்து செய்கிறோம், இந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க.
தண்ணிய
நீங்கள் ஒரு ட்வீட்டு கொடுக்குறீங்க. அந்த ட்வீட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா விமர்சனங்கள், எதிர்ப்புகள் எல்லாமே வந்திருக்கும்.
எதிர்ப்பு வந்துருச்சு.
நிஜமாவே நீங்கள் சொல்கிறது படி இதில் வந்து பாஜக தான் இந்த மாதிரியான சதி வேலைகளை செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
நீங்க ரொம்ப சிம்பிளுங்க. இந்த சதி வேலைய பாஜக செய்யலைன்னே கூட வச்சுக்கோங்க, அது செஞ்சது ஒரு பயங்கரவாதி அப்படின்னே வைங்க. அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. அப்ப அந்த பயங்கரவாதி ஒரு நாட்டினுடைய சகல பாதுகாப்புகளையும் உடைச்சிட்டு இன்னொரு நாட்டுல இருந்து எல்லையை தாண்டி உள்ள வந்து சாதாரணமா 3000 பேர் 2000 பேர் கூடியிருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு 25 26 பேரை சுட்டு கொண்டுட்டு போக முடியும்னா யார் பலவீனமானவர்?
இல்லை,
அரசு பலவீனமானதானுங்க. ரொம்ப சிம்பிளா நான் கேள்வி கேட்கிறேன். அரசு பலவீனமானது. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ராணுவ
பட் காஷ்மீர்ல எப்பவுமே கலந்து தானே இருக்காங்க. காஷ்மீர்ல பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருக்கிற முஸ்லீம் மக்களும் சரி, இங்க இருக்கிற மக்களும் கலந்து ஒருத்தவங்க ஒருத்தர் கலந்து பிசினஸ் வைஸ் இருக்காங்க தானே.
இருக்காங்க. காஷ்மீர்ல வந்து ராணுவ சிறப்பு சட்டம் இருக்கு. ராணுவ சிறப்பு சட்டம் காஷ்மீர்ல மட்டும் கிடையாது, வடகிழக்கு மாநிலங்கள் 7லயும் இருக்கு.
ஏழுலையுமே இருக்கு.
ஏன் ராணுவ சிறப்பு சட்டத்தை பத்தி நம்ம பேசுறோம்?
நான் அதனாலதான் கேட்க வந்தேன். ஏன்னா அந்த சகோதரிகள்னு சொல்ல 7 சகோதரிகள் சொல்லக்கூடிய இந்த மாநிலத்திலெல்லாம் குறிவைக்காத இந்த தீவிரவாதிகள் எதற்கு காஷ்மீரும் ஜம்முவை மட்டும் குறிவச்சு தாக்க பண்ணும்?
7 சகோதரி இல்ல, இந்த ராணுவ சட்டம் சிறப்பு சட்டம் ஏன் இருக்கு இந்த 7 மாநிலங்களில்னா, அங்கேயும் பயங்கரவாத தாக்குதல் இருக்கிறனாலதான். இந்த ராணுவ சிறப்பு சட்டத்தினுடைய நோக்கமே பயங்கரவாதத்தை தடுப்பது அப்படின்றதான் இதனுடைய அடிப்படை நோக்கம். ஆனா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்த இராணுவத்தினர் போலி என்கவுண்டர்களை செய்திருக்கிறார்கள் என்று நம்ம நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கு. நான் உங்களுக்கு அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறேன், நீங்க போடுங்க.
இல்லை, இது சம்பந்தமா படமே வந்திருக்கு,
அப்போ போலி என்கவுண்டர். இன்னொன்னு, நம்ம ராணுவ வீரர்கள் ஒரு முஸ்லீம் வந்து வண்டியில கட்டி வச்சு, வண்டியோ ஜீப்போடைய முன்னாடி கட்டி வச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
பார்த்துருக்கோம். ஆமா.
அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐநா வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு கண்டிச்சிருந்தாங்க. நீங்க போலி என்கவுண்டர் நடந்துட்டே இருக்கு, அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு RTIல கூட நீங்க அதை கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு இருந்தாங்க. சிறுபான்மை மக்களை நீங்கள் அச்சுறுத்துகிறீர்கள் அப்படின்னு ஐநாவினுடைய மத சுதந்திரங்களுக்கான அமைப்பு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தது. இது இப்போ ஒரு 4-5 மாசத்துக்குள்ள நடந்தது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, காஷ்மீர்ல பயங்கரவாதிகளை போல மிக கொடூரமான தாக்குதல்களை சொந்த மக்கள் மேல அதிகார வர்க்கமும் நடத்தியிருக்கு. அதுக்கு தண்டனையும் கிடைச்சிருக்கு. இதை பத்தி நம்ம பேசும்போது நாம பயங்கரவாதிகள் என்று சித்தரிக்கப்படுகிறோம். உண்மையும் வரலாறையும் பேசுறவன் எப்படி பயங்கரவாதியா இருப்பான்? நடந்த செய்தியை பேசுறதுல எப்படி? நீங்க 18 இடத்துல RSS குண்டு வச்சுச்சு, மாலேகான் குண்டு வெடிப்பு, அவுரங்காபாத் குண்டு வெடிப்பு, இப்படி 18 இடத்துல நீங்க வந்து குண்டு வச்சீங்க. ஹேமந்த் கட்கரே என்கிற பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினுடைய தலைவர் அதை கண்டுபிடிச்சாரு. ஒரே மாதிரியான குண்டு வெடிப்பா இருக்கே, செல்போன் குண்டு வெடிப்பு கண்டுபிடிச்சு யாருடான்னு பிடிச்சி அது RSS காரங்க பண்ணது அப்படின்னு அம்பலப்படுத்தினாரு. எனவே நீங்க என்ன பண்ணீங்க, தாஜ் ஹோட்டல்ல வச்சு அவரை போட்டீங்க. அவரை தாஜ் ஹோட்டலுக்குள்ள சுட்டதுனால அவர் சாகல.
Taj attack.
ஆமா, நீங்க அவர் வந்து தாஜ் ஹோட்டல்ல சுடுபட்டதுனால சாகலைங்க. அவரை கார்ல உட்கார்ந்து இருக்கும் போது குற்றுயிரும் கொலையுமா உள்ள போய் ஒரு குரூப் சுட்டிருக்கு. அது யாரு? கூட இருந்த IPS ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வர்ற மே மாசம் 5ஆம் தேதி, வருகிற மே மாசம் 5ஆம் தேதி NIA Pragya Thakur இந்த விஷயத்துல ஜெயிலுக்கு போனாங்கல்ல, முன்னாடி எம்பியா இருந்தாங்கல்ல போன பீரியட்ல, பிரக்ஞா தாகூர் அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு NIA பரிந்துரை செய்திருக்கு.
ஆமா,
வர 5ஆம் தேதி தீர்ப்பு வரப்போகுது.
இதற்காக
அப்போ நீங்க என்ன RSS என்ன நேர்மையானவர்களா, இல்ல RSS மக்கள் விரோதி இல்லையா? இந்தியாவுல 48கள்ல இருந்து நீங்க பண்ண அயோக்கியத்தனம் எங்களுக்கு தெரியாதா? இன்னொன்னு, உங்க கையில இருக்கிற அதிகாரத்தை வச்சுட்டு ராணுவத்தை வச்சு நீங்க என்னென்ன பண்ணீங்க? இதே காஷ்மீர்ல உங்க IT wing சேர்ந்தவங்க, சிறுபான்மை அந்த பிரிவை சேர்ந்தவங்க மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தினான் 2-1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இவங்க ஐடி விங்க சேர்ந்தவன் துப்பாக்கி சூடு நடத்துறான், சிறுபான்மை பிரிவு சேர்ந்தவன். அது பார்த்தா அது பயங்கரவாத அமைப்புகள்னு கிளப்பி விட்டு அப்புறம் ஒரு பத்திரிகை கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட போட்டோ எல்லாத்தையும் வெளியே போட்டாங்க. இப்படி பல இதுக்கு ரொம்ப நம்ம சந்தேகப்பட்டு கேட்கிறோம். ஏ இது நீங்க போட்டதாயா, நீங்களே மக்களை கொண்டுட்டு. ஏன்னா தேர்தல் வரும்போதெல்லாம் இங்க போய் யார் சாவாங்க? மிலிட்ரிக்காரங்க செத்துருவாங்க. ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னா 10 மிலிட்ரிக்காரங்க சாக போறாங்கன்னு நமக்கு தெரியும். அதை போட்டு விட்டுட்டு இவங்க வாட்டுக்கு நாங்கள் இந்த நாட்டை சவுக்கித்தார் அப்படின்னு எதையாவது உளறிக்கிட்டு கிடப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது நான் பார்த்திருக்கிற அரசியலுங்க. எனவே நான் சந்தேகப்பட்டு கேட்கிறேன். இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளவு நடந்திருக்கு, நீங்க இப்படியான பின்புலத்துல இருக்கிறவங்க என்ன ஏன் எங்க ஆளுகளை போட்டீங்களான்னு நான் கேட்கிறேன். உனக்கே கோவம் வருது, உடனே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா? எனக்கு என்ன வேற வேலை இல்லை, பயங்கரவாதிக்கு சப்போர்ட் பண்ண. பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் வேறங்க, பயங்கரவாதிக்கு சப்போர்ட் வேணும்.
பயங்கரவாதிகள்
நீங்க சக மனுஷனா ஒரு மனுஷனை பாக்குறது வேற, பயங்கரவாதிகளை கொண்டாடுற அளவுக்கு நாங்க முட்டாள்கள் கிடையாது. பயங்கரவாதம் எப்போதும் ஒழிக்கப்பட வேண்டும். ரெண்டு பக்கம் கூர்மை இருக்கிற கத்தி போடுறது பயங்கரவாதம். எடுக்கிறவனே அழிக்கும், அவன் குறிப்பாக்குறவனே அழிக்கும். சோ அந்த பயங்கரவாதத்தை ஒருபோதும் அறிவு சமூகம் ஒத்துக்காது. நான் அறிவாளி, நான் ஒத்துக்க மாட்டேன். ஆனா நீங்க யாரோ ஒருத்தரை எதிரியா காட்டணுன்றக்காக ஏன் ஊருக்குள்ள இருக்கிற 25 பேர் எப்படி செத்தான்? நீங்க பதில் சொல்லுங்க. ஓடி வந்தீங்களே துபாயில இருந்தா எங்க இருந்து, எங்கேயோ ஒரு ஊர்ல கல்ஃப்ல இருந்து ஓடி வந்தாரு. நானே ஆச்சரியப்பட்டேங்க.
இப்படி வாய்ப்பே இல்லையே. பிரதமர் எங்கேயாவது இலை விழுந்தா போக மாட்டாரு, எங்கேயாவது தீ பிடிச்சி எரிஞ்சா போக மாட்டாரு, எங்கேயாவது பொம்பளை பிள்ளைங்க தாலி எடுத்து கிடந்தா போக மாட்டாரு, பெண்கள் அழுதுகுறெல்லாம் அவருக்கு பிடிக்காதே அப்படின்னு தான் இதுவரை நான் பார்த்திருக்கேன். உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். மோர்பி பாலம், குஜராத், 141 பேர் விழுந்து செத்தாங்க, பாலை உடஞ்சு. இவங்க பிஜேபியுடைய ஊழல்ல அந்த பாலை உடஞ்சி 141 பேர் சாகும்போது பக்கத்து தெருவில் தான் இருந்தாரு பிரச்சாரத்துல, போய் பார்க்கவே இல்லை. இங்க மணிப்பூர் 2.5 வருஷம் ஆச்சு, தலை வச்சு கூட படுக்கல.
தலை வச்சு கூட பார்க்கல
அப்படி நம்ம பிரதமர் இப்படி இருப்பாரு, அவர் ஜாலியா யாரையாவது பார்க்கணும்னா, நடிகர்கள் மீட் பண்ணணும்னா குடும்பத்தோட போய் நீ மீட் பண்ணாரு.
மேடம். அது ஒரு சென்சிட்டிவ் மேடம். ஆர்டிகல் 370 நல்லா இன்ஃபார்ட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இந்தியன் கட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க.
இல்ல, நான் ரொம்ப
அதனால வந்து ஒருவேளை
ஜி வந்து ஓடியாரு, நேரா போய் பீகார்ல போய் படுத்திருக்காருங்க, காஷ்மீருக்கும் போகல. இந்த கேள்வி கேட்டா நான் என்ன பாகிஸ்தான் தீவிரவாதி இல்லையா? 5000 கால் பண்ணா மறந்துருவோமா? அப்ப நீ விஐபிக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீல, என் புருஷனை காப்பாத்துக்க நான் கீழே போய் கெஞ்சிட்டு இருந்தேனே ராணுவ முகாம்ல, அவங்க அதை காதுல கொடுத்து கேட்கலையே. இது நான் சொல்லல, அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க.
அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
விகடன்ல தெளிவான கட்டுரை வந்திருக்கு, மக்கள் படிக்கட்டும். எங்களுக்கு அவசியமே இல்லை இந்த அரசு, நாங்க இனி ஓட்டே போட மாட்டோம்னு அந்த அம்மா கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாவது பெரிய ஆர்மின்னு நீங்க சொல்றீங்க. ராணுவத்தினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு பகுதியில 350 கிலோ RDX எங்க இருந்து வந்துச்சு? காஷ்மீர்ல ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. பாசிசம் எப்போதுமே தனக்கு ஒரு எதிரியை தீர்மானிக்கும். நீங்க அதை கிரிமினல் சட்டமா மாத்திருக்கீங்க, இது அயோக்கியத்தனம். இஸ்லாமிய பெண்கள் ஜெயிச்சிட்டு இருக்கிறதே ரொம்ப சொற்ப சதவீதம். அப்போ ஒரு இன அழிப்பை நீங்க திட்டமிட்டு செய்யறீங்க. என்னுடைய வாழ்க்கை அழிச்சு, என் அடையாளத்தை அழிச்சு, என் மொழியை அழிச்சு, ஏன் நீங்க இஸ்லாமியர்களை பார்த்து பயப்படுறீங்க? அதிகமான பேர் தன்னுடைய நிலத்தை எழுதி கொடுத்தான்னா அது இஸ்லாமியர்கள் தான். 7 எல்லையும் 7.5 எழுதி வச்சிருக்கீங்க. அப்ப எல்லையும் பாதுகாக்க முடியல.